சேலத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ரோட் ஷோ மூலம் வாக்கு சேகரித்து வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் குமரேசன் இணைப்பில் இருக்கிறார். குமரேசன், தற்பொழுது சேலத்தில் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். இறுதிக்கட்ட பிரச்சாரம் எப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, விவரங்கள்?
நிச்சயமாக நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு என்பது நாளை மறுதினம் நடைபெறுகிறது. இந்த நிலையில்தான் தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலை 6 மணியுடன் நிறைவடைகிறது. இந்த நிலையில்தான் தற்போது இந்த தேர்தலுக்கான இந்த இறுதிக்கட்ட பிரச்சாரம் என்பது சேலம் மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் இறுதிக்கட்ட பிரச்சாரம் தீவிரமடைந்திருக்கிறது. இது அதாவது சென்னையை பொறுத்த சென்னையில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தனது இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில்தான் அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சேலத்தில் தனது இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை துவங்கி இருக்கிறார். குறிப்பாக அஸ்தம்பட்டி ரவுண்டானா பகுதியிலிருந்து அவர் ரோட் ஷோ மூலமாக இந்த இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை துவங்கி இருக்கிறார். அஸ்தம்பட்டி பகுதியில் உள்ள ரவுண்டானா பகுதியில் அவர் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை இன்று துவங்கி இருக்கிறார். அங்கிருந்து ரோட் ஷோ மூலமாக, அதாவது திறந்த வாகனத்தில் அவர் நின்று கொண்டு அப்படியே மக்களை பார்த்தவாறு வந்து வாக்கு சேகரித்தவாறு வந்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையில் தான் அஸ்தம்பட்டி ரவுண்டானாவில் தொடங்கி தெரி ரோடு, குமாரசாம்பட்டி, வின்சென்ட் மற்றும் திருவள்ளூர் சிலை, முதலகரகரம், சின்னக்கடை வீதி, கடை வீதி என இந்த பகுதிகளில் சென்று பகுதிகள் வழியாக சென்று இறுதியாக கோட்டை மாரியம்மன் கோவில் பகுதியில் தனது 6 மணி அளவில் தனது இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை நிறைவு செய்கிறார். அந்த வகையில் தான் தற்போது இருப்பு சாலையின் இருபுறமும் மக்கள் வரவேற்க அவர் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை சேலம் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் விக்னேஷ் அவர்களுக்கு ஆதரவு திரட்டி வந்து கொண்டிருக்கிறார். அவருக்காக சாலையின் இருபுறமும் ஏராளமான மக்கள் அழைத்து வரப்பட்டு அவர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கார்கள். குறிப்பாக ஒவ்வொரு பெண்கள் கையிலும் புதிய தட்டுகள், அதே போல புதிய குடம் ஆகியவை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தட்டுக்கள் நிறைய பூக்கள் கொட்டப்பட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரும்போது அவர் மீது தூவுவதற்காக அந்த பூக்கள் பூத்தட்டுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி வாக்கு சேகரித்தவாறு அந்த திறந்த வேனில் வந்து கொண்டிருக்கும் போது பெண்கள் அவர் மீது பூக்களை தூவி வரவேற்கும் காட்சியை தான் தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் தான் இறுதிக்கட்ட பிரச்சாரம் என்பது தற்போது துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாலை 6 மணியுடன் இறுதிக்கட்ட பிரச்சாரம் நிறைவடைய இருக்கிறது. அந்த நிலையில்தான் அதிமுக வேட்பாளர் விக்னேஷ் அவர்களை ஆதரித்து தற்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை துவங்கி இருக்கிறார். சேலம் அஸ்தம்பட்டி ரவுண்டானாவில் அவர் அந்த பிரச்சாரத்தை துவங்கி சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு ரோட் ஷோ மூலமாக இந்த பிரச்சாரம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே அதாவது ரோட் ஷோ என்பது முதன் முதலாக பாஜகவினர் தான் ஆரம்பித்தனர். பிரதமர் மோடி, அதே போல அமித்ஷா, நட்டா உள்ளிட்டோர் ரோட் ஷோ மூலமாக தங்களுடைய பிரச்சாரத்தை துவக்கினார்கள். அதனைத் தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் இது போன்ற ரோட் ஷோவை எடப்பாடி பழனிசாமியால் நடத்த முடியுமா என்ற ஒரு கேள்வி எழுப்பிய நிலையில்தான் தனது இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நோ ரோட் ஷோ என்று நடத்தி அதன் மூலமாக நிறைவு செய்திருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் சேலம் அஸ்தம்பட்டி ரவுண்டானா பகுதியில் தனது பிரச்சாரத்தை தொடங்கி செரி ரோடு, அதே போல திருவள்ளூர் சிலை, முதலாவது அக்ரகாரம், கடை வீதி, சின்னக்கடை வீதி வழியாக வந்து இறுதியாக சேலம் கோட்டை மாரியம்மன் பகுதியில் தனது அந்த இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை அவர் நிறைவு செய்ய இருக்கிறார். ஆனாலும் கூட இது முக்கியமான சாலை, அதாவது அஸ்தம்பட்டி சாலை, இந்த செரி ரோடு சாலை என்பது அஸ்தம்பட்டியிலிருந்து சேலம் பழைய பேருந்து நிலையத்திற்கு செல்லக்கூடிய சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், அதே போல அரசு மருத்துவமனை செல்லக்கூடிய ஒரு முக்கிய சாலையாகும். இந்த சாலையில் அனுமதி அளித்ததன் காரணமாக இந்த சாலையில் ஒரு மிகப்பெரிய போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தான் இந்த இறுதிக்கட்ட பிரச்சாரம் என்பது தற்போது நடந்து கொண்டிருக்கின்றது. போக்குவரத்து நெரிசலையும் கடந்து தற்போது சாலையின் இருபுறமும் ஏராளமான மக்கள் அழைத்து வரப்பட்டு அவர்கள் நிறுத்த வைக்கப்பட்டிருக்கார்கள். ஆங்காங்கே சில இடங்களில் மக்கள் கூட்டம் இல்லாமல் இருக்கிறது. அந்த வகையில் தான் தற்போது இந்த இறுதிக்கட்ட பிரச்சாரம் என்பது எடப்பாடி பழனிசாமி செய்து வருகிறார். ரோட் ஷோ மூலமாக இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார். வரும் பகுதியிலெல்லாம் சாலைகளின் இருபுறமும் மக்கள் நிறுத்தி வைக்கப்பட்டு அவர் மீது பூ தூவுவதற்காக புதிய எவர் சில்வர் தட்டுக்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல கும்ப மரியாதை அளிப்பதற்காக புதிய சொம்புகள் வழங்கப்பட்டு அவர்கள் அந்த கும்பத்தை கையில் ஏந்தியபடியே இருக்கிறார்கள். அந்த வகையில் தான் தற்போது இந்த ரோட் ஷோ என்பது நடந்து கொண்டிருக்கின்றது. அதாவது அஸ்தம்பட்டியிலிருந்து கிளம்பி அவர் இந்த வின்சென்ட் குமாரசாம்பட்டி என 1.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு மக்கள் இருபுறமும் இருந்தார்கள். ஆனாலும் கூட அந்த வின்சென்ட் பகுதியில் மக்கள் இல்லாமல் அந்த சாலை பகுதி வெறிச்சோடி இருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.